என்ன மக்களே, இன்னைக்கு அன்பு கேங்கை போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டாரு போலையே விஜய் சேதுபதி. நம்மளும் எத்தனையோ நாள் அந்த மனுஷங்கிட்ட கேட்டிருக்கோம், என்னையா நீ எப்போ பார்த்தாலும் இன்டைரக்டாகவே சொல்லிட்டு இருக்க, டைரக்டாக சொல்லுங்க, இந்த மாதிரி பேசாத, கெட்ட வார்த்தை பயன்படுத்தாத, அபியூசிவான வார்த்தைகளை பயன்படுத்தாத, அடிக்க முற்படாத அப்படிங்கிறதெல்லாம் டைரக்டாக சொல்லுங்க, ஷோ கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம பயங்கரமாக ரெக்வஸ்ட் பண்ணிலாம் கேட்டிருந்தோம். பட் இந்த வாரம் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாப்புல ஒவ்வொருத்தரையும். அதுலேயும் குறிப்பாக அன்பு கேங்கை பற்றி வச்சு செஞ்சுட்டாரு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், ஒரு பாயக்கா எந்திரிச்சு சார் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கை போட்டு விளையாடுறாங்க சார், அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே கேட்டுருவோம், எல்லாம் தான் கேட்டோம்ல, இப்பயும் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாப்புல. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதனை தான் எழுப்பினாப்புல. எழுப்பிச்சு என்ன கேட்டாருன்னா, சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா நீங்கள் தான் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் பேசுகிறீங்கள, ஆனால் ஏன் அது உங்களுக்குன்னா மட்டும் வந்து பேசுகிறீங்க, உங்கள் அக்காவுக்கு நான் மட்டும் வந்து பேசுகிறீங்க, அது இப்படி உங்கள் தங்கச்சிக்கு நான் மட்டும் வந்து பேசுவீங்க, இது என்னுடைய தங்கச்சிரா, நான் அவளுக்காக வந்து நிற்பண்டா, நியாயம் கேட்பண்டா, பேசுவேண்டா அப்படின்னு சொல்கிறீங்களே, அதுவே மற்றவங்களுக்கு நடந்தால் ஏன் சார் நீங்கள் போகிறதில்ல? அப்போ மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் நியாயம் பேசாமல் உங்களுடைய தங்கச்சிக்கு உங்களுடைய அக்காவுக்கு மட்டும் நியாயம் பேசுனீங்க அப்படின்னா அது கரெக்டா சார்? அது நியாயமா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். நான் தான் சொன்ன ஒரு நல்ல விஷயத்தை வந்து கேட்கறதுக்காக குரூப்பாக சேர்றது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் நீங்கள் என்னடா பண்ணுறீங்க, குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு அண்ணங்கிறீங்க, தங்கச்சிங்கிறீங்க, எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறீங்க. ஒரு ஆளால் உங்களை டாமினேட்டே பண்ண முடியல. ஏன்னா அண்ணனை போய் நாமினேட் பண்ணிடுவியாமா, தங்கச்சியை போய் நாமினேட் பண்ணிடுவீங்களா, அக்காவை போய் நாமினேட் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் எமோஷ்னலாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க, அது எப்படி அண்ணனை நீ நாமினேட் பண்ணிடுவியா, தங்கச்சி நீ நாமினேட் பண்ணிடுவியா, மச்சானை நீ நாமினேட் பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பாக ஏன் செயல்படுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். 10 பேர் ஒரே ஒரு ஆளை நீங்கள் நாமினேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அது? அப்போ மற்ற யாருமே இவரை விட மோசமாக யாருமே விளையாடலையா? இல்லை அவர் மட்டும்தான் விளையாடுறாரா? இல்லை அவர் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிறாரா? அப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க, அப்போ என்ன தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாப்புல. சபரிநாதனுக்கெல்லாம் மூஞ்சே இல்லை. கனியக்காவெல்லாம் லிட்ரலி சிரிப்பு வேறு, அதில் சிரிக்கிறாங்க, ஐயோ நீங்கள் என்னம்மா இப்படிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. அதில் வேற அதுலேயும் சொன்னார், அக்கா உங்கள் மேலே பயங்கரமான மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது, ஆனால் இதெல்லாம் வந்து வேலைக்காகாது, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி திவாகர் விஷயத்திலே போட்டு குத்து குத்துன்னு வந்து குத்துனாப்புல. பட் கேங்கை எக்ஸ்போஸ் பண்ணது ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் சேதுபதி கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்தினா. Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.